தற்போது உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் திமுக பிரமுகரின் காரிலிருந்து சுமார் 8.5 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். சிவகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சசிதர், மக்களவை தேர்தல் நாளை மறுநாள் நடைபெற உள்ள நிலையில் இன்று மாலை 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து ஓய்கின்றன. இதனால் வந்து பல பகுதிகளில் வேட்பாளர்கள் வந்து தீவிர பிரச்சாரங்களிலிருந்து ஈடுபட்டு பல பகுதிகளில் வந்து பொதுமக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்படுகிறதா என தேர்தல் பறக்கும் படையினர் வந்து தீவிர கண்காணிப்பில் வந்து ஈடுபட்டு வருகிறார். அதே போல ஒவ்வொரு கட்சியினரும் எந்தெந்த கட்சிக்கு பணத்தை கொடுக்கிறார்கள் என்று கண்காணித்து தேர்தல் பறக்கும் படையினருக்கு புகார் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் பாத்தீங்கன்னாக்கா கோத்தகிரியில் திமுக ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் என்பவரது வாகனத்தில் வந்து பொதுமக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்படுவதாக சக்கதா பகுதியிலிருந்து பாஜகவினர் புகார் அளித்தனர். இந்நிலையில பாத்தீங்கன்னா தேர்தல் பறக்கும் படையினர் வந்து அவர் வாகனத்தை சோதனை செய்தனர். அதில் கிட்டத்தட்ட வந்து 8,59,000 பணம் வந்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு வந்து அந்த பணத்தை வந்து தேர்தல் பறக்கும் படையினர் வந்து பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை பாஜகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் கையும் களமாக பிடித்து தேர்தல் பறக்கும் படையினரிடம் தெரிவித்த நிலையில் கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் திமுகவினர் வந்து ஆத்திரமடைந்து மற்ற கட்சியினருடன் சண்டையிட்டதால் வந்து அப்பகுதியில் வந்து பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
தகவலுக்கு நன்றி சிவகுமார்.